Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம கை கால்கள் அதுக்கப்புறம் கழுத்து பகுதிகளில் இருக்கக்கூடிய கருமையை நீக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இயற்கையான முறையில் சூப்பரான ஹோம் ரெமடி ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஹோம் ரெமடியை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணும் போதே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லைங்க, நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க, இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கால்களில் இருக்கக்கூடிய கருமையை போக்குறதுக்கு ரெமடி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் பாதி அளவுக்கு வந்து நார்மல் வாட்டர் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பும் மஞ்சத்தூள் தாங்க. கல்லுப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம கால்களை வந்து க்ளீன் பண்ணிக்கணுங்க. க்ளீன் பண்ணும்போது தான் நமக்கு கால்களில் உள்ள அழுக்கு கிருமிகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். கிருமி ரிமூவ் ஆகிறதுக்கு வந்து நம்ம கல்லுப்பும் மஞ்சத்தூளும் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அது கிருமி நாசினி. அதனால் அது ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சுடு தண்ணிங்க. அதாவது சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு அதில் சேர்த்துட்டு நம்ம கால்கள் வந்து பொறுக்கிற சூட்டுக்கு அளவுக்கு மட்டும் நம்ம கலந்துக்கணுங்க. கலந்துட்டு இதுக்கு உள்ளே வந்து நம்ம கால்களை வச்சிடலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கால்கள் வந்து எப்போவுமே செருப்பு போட்டுட்டு அதிகமாக இருக்கிறதுனால முக்கியமாக வெயில் காலங்களை பார்த்தீங்கன்னா அந்த செருப்பு போட்டு அந்த வாரோட தடம் மட்டும் கால்களில் வந்து அப்படியே அச்சு மாதிரி படிஞ்சிருக்குங்க. அந்த இடம் மட்டும் ஒயிட்டாக இருக்கும், மற்ற இடங்கள் வந்து கருப்பாக இருக்கும். எனக்குமே அது மாதிரி தாங்க லைட்டாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அதோட ஒயிட் வந்து ஒரு பக்கத்தில் மட்டும் இருக்குது, அந்த வாரோட பாகம் மட்டும். மற்ற இடங்கள்ல வந்து கருப்பாக இருக்குது. அதாவது விரல்கள்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே கருப்பாக இருக்குது. இப்போ இந்த தண்ணீரில் ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கலாங்க. நம்ம பாத்திரம் வளர்க்குறதுக்குலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அந்த ஸ்க்ரப்பர் தாங்க. நான் வந்து இன்றைக்கி புது ஸ்க்ரப்பர் தான் வாங்கியிருக்கேன். நம்ம பாத்திரம் நார்மலாக வளர்க்குற ஸ்க்ரப்பர் வந்து எடுத்துக்க வேணாம், இதுக்காகவே ஒரு ஸ்க்ரப்பர் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்க்ரப்பரில் வந்து நம்ம ஊறின கால்களை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கணுங்க. இப்போ தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அழுக்கு வந்து நல்லா ஊறி இருக்கும். நமக்கு தேய்க்கும் போது ஈஸியாக வந்து அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிருங்க. நம்ம கால்களும் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இது மாதிரி தேய்ச்சி கழுவும் போது பார்த்திங்கன்னா கால்கள் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. முக்கியமாக வந்து குதிங்கால்களில் வந்து வெடிப்பு இருக்கும் பாருங்கள், அந்த இடங்கள்ல வந்து இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா அந்த மஞ்சள் தூள் தண்ணியிலே வந்து நல்லா தொட்டு தொட்டு அந்த ஸ்க்ரப்பரை வச்சு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம தண்ணியிலேருந்து கால்களை எடுத்துடலாங்க. இந்த தண்ணியே பார்த்திங்கன்னா ரொம்பவே அழுக்காக இருக்குங்க. ஏன்னா எல்லா அழுக்குகளுமே வந்து அந்த தண்ணியில் கலெக்ட் ஆகிருக்கும். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் ஒரு பேக் ரெடி பண்ணுங்க. அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் 2 ரூபாய் ஷாம்பு வந்து ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பிராண்ட் ஷாம்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஷாம்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடாங்க. நம்ம சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த சோடா உப்பு. அதுலேருந்து வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி க்ரீம் டெக்ஸ்சர்லாம் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கால்களை வந்து தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு நல்லா தொடச்சிடணுங்க. அதாவது தண்ணி வந்து சொட்டு கூட இருக்கக்கூடாது. நல்லா வந்து கால்களை தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த க்ரீமை வந்து மேலே வந்து அப்படியே போட்டு விடணுங்க. போட்டுட்டு நல்லா தேய்ச்சி விடணுங்க.
கைகளாலே வந்து நல்லா அது மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு இதை அப்படியே வந்து ஒரு 15 மினிட்ஸ் மறுபடியும் வந்து அதை அப்படியே ஊற விட்டுருணுங்க. பேக்கிங் சோடா சேர்க்கறதுனால நம்ம தோள்களில் உள்ள கருமையை நீக்கிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. பேக்கிங் சோடாவும் ஷாம்பு சேர்த்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம்லேயே வந்து கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா பக்கமும் வந்து இது மாதிரி நல்லா அப்ளை பண்ணிட்டேங்க. உங்கள் காலில் கருமை எங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடங்களையும் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ மறுபடியும் வந்து ஒரு பக்கெட்டில் வந்து நல்ல தண்ணி வச்சுட்டு அதில் நம்ம கால்களை வச்சுட்டு அந்த ஸ்க்ரப்பரை வச்சே மறுபடியும் வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா கருமை எல்லாமே வந்து சூப்பராக ரிமூவ் ஆகிருங்க. இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போக்கும் நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் போட்டால் கூட போதுங்க. கால்கள் வந்து பளிச்சுன்னு சுத்தமாகவும் இருக்கும், அதே சமயம் கருமை இல்லாமலும் இருக்கும். உங்களுக்கு பாத வெடிப்புலாம் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக இது ட்ரை பண்ணலாங்க. அதுவுமே வந்து சீக்கிரம் சரியாயிரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கழுத்தோட கருமை தாங்க. கழுத்தில் சில பேருக்கு பின் பக்கத்தில் கருமையாகவே இருக்குங்க. முகத்துக்கும் வந்து கழுத்துக்கும் நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். கழுத்து மட்டும் கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த ஹோம் ரெமடி வந்து ட்ரை பண்ணுங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது ஆஃப் தக்காளியை வந்து கட் பண்ணியிருக்காங்க. அதோட வந்து சுகர் இருக்குது பாருங்கள், ஒயிட் சுகர், அதை வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தக்காளியை வந்து அந்த ஒயிட் சுகரில் வந்து இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கழுத்தில் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்ம அந்த ஒயிட் சுகர் சேர்த்து தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அது ஸ்க்ரப்பு மாதிரி வந்து இருக்குங்க. அதுக்கு நமக்கு தேய்க்கிறதுக்கு வந்து நல்லாவே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் வந்து நம்ம ஒரு பேக் போட போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து கால்களுக்கு போட்டோம் பாருங்கள், பேக்கிங் சோடாவும் ஷாம்பு அது தாங்க நான் எடுத்திருக்கேன். அதை வந்து மறுபடியும் வந்து இது மாதிரி கழுத்து பகுதியில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அதை நம்ம வந்து ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் வீக்லி 2 டைம்ஸ் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லை, தாராளமாக எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய home remedies தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.